ஏன்னா கடவுள் கூட நம்மளோட பாதையில ஒரு தடையாயிடுவாரு. கடவுள் படைக்கும் போது எல்லார் காதலையும் சொல்லி வச்சாராம், நான் மட்டுமே அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஆசை. எல்லாருமே ஸ்பெஷல்ன்றதை நம்மளால அக்செப்ட் பண்ண முடியல. ஏன்னா இந்த இடத்துல கடவுள் நமக்கு வந்து எந்த விஷயமும் செய்யல, ஒருவேளை அந்த கடவுள் செய்யலாமோ அப்படின்னு இன்னொரு மதத்துக்கு போறவங்களை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, தெளிவா தெரிஞ்சாதான் ஆனந்தம். இது வரைக்கும் நம்ம சேர்த்து வச்சிருந்த அந்த அஸ்திவாரத்தை அசைக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய முயற்சி தேவை. நீயே இல்லைன்னா சச்சரவு எதுக்குன்னு கேட்டார். நீயே இல்லைன்னா அங்க கடவுள் எங்க? நேயர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம அந்த புத்தரின் தம்மபதத்தை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அது ஓஷோவோட குறிப்புகளோட நேத்து நம்ம பார்த்ததோட தொடர்ச்சி தான் இன்னைக்கும். நேத்து மதங்கள் குறித்து நிறைய நம்ம பார்த்தோம். அந்த மதங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு மதம் இருக்கிறது தான் கரெக்ட் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. நம்ம நினைக்கிற மதங்கள் இல்லை, அது அவரவருக்கான தனி பாதைங்கிறதுக்காக சொன்னார். இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மதம்னா பூஜாரியே தேவையில்லை. நீங்களே உங்களுக்கான பூஜாரி. யாரும் உங்களுக்கு வக்காலத்து வாங்கிட்டு உங்களுக்காக பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பூஜாரிங்கிறவங்க உண்மையிலே கடவுளை நம்புறவங்க கிடையாதான். ஏன்னா தொடர்ந்து அவங்க கடவுள் பக்கத்துல இருந்துட்டு இங்கிருந்து வாங்கி அங்கிருந்து வாங்கி ஒரு இடைத்தரகர்கள் மாதிரி இருக்கிறவங்களுக்கு உண்மையிலே அங்க நம்பிக்கை இருக்காது. நீங்க அது நிறைய இது பண்ணி கூட பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. ஏன்னா பூஜாரியோட குழந்தைகள் அதை வெளிப்படுத்துமா நாத்திகர்களா இருந்து. அந்த மாதிரி அவங்க உண்மையிலே அவங்க தான் நாத்திகர்களா இருப்பாங்க. ஏன்னா கடவுள் பக்கத்திலே இருக்கிறதுனால எதுவும் நடக்கலைன்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதாவது கடவுள் நம்ம நினைக்கிற அந்த உருவத்துக்கு பக்கத்துல இருந்துட்டு அதிகமா அவங்க தான் கடவுளோட அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. கடவுளுக்கு எல்லாமே செய்யறாங்க. ஆனாலும் தன் வாழ்க்கையில மாற்றம் வரலன்றது அவங்க முதல்ல புரிஞ்சிருப்பாங்க. அவங்க உங்களுக்கு வக்காலத்து வாங்கணும்னு அவசியம் கிடையாது. உண்மையில அவங்க ஒரு வகையில ஏமாற்றுக்காரர்கள் மாதிரி இருக்கலாம். உண்மையான ஆன்மீக உணர்வு அவங்களுக்கு இருந்ததுன்னா இந்த மாதிரி மத உறுப்புகளும் அந்த சடங்குகளும் அவங்களுக்கு தேவையில்லைன்னு புரிஞ்சு போயிருக்கும். எப்பெல்லாம் இது ஒரு பரிகாரம்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ உண்மையிலே அவங்க நாத்திகர்களா இருக்கிறாங்க. சில பேர் நினைப்பாங்க உலகம் மொத்தம் ஒரே மதமா இருந்துட்டா சச்சரவே இல்லாம போயிடுமான்னு. ஒரு வகையில பார்த்தா ஒவ்வொரு மதத்துக்கும் எத்தனை பிரிவுகள் இருக்கு. இப்ப நம்ம இந்து மதம் சொன்னாலேயே சிவனை வழிபடுறவங்க, கிருஷ்ண விஷ்ணுவை வழிபடுறவங்க, அதுலயும் வடகலை தென்கலை இப்படின்னு நமக்குள்ள பிரிவுகள் வந்து மதத்தினால உருவாகல, அது நம்மளோட கற்பிதத்தினால உருவாகுது. அதனால மதம் ஒன்னா இருந்துட்டாலாம் சச்சரவுலாம் தீர போறது கிடையாது.
இதுல ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கடவுளே இல்லாம கூட சமணம் புத்த மதங்கள் இருக்கு. நம்ம கடவுள்னு சொல்ற மதங்களை தாண்டி கடவுளே இல்லாம கூட சமணமும் புத்தமும் தோன்றி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதுல நம்ம அங்க இருக்கிற புத்தரையோ மகாவீரையோ கடவுளா நம்ம ஆக்குறது இல்லை, இது வரைக்கும் ஆக்கல. புத்தர் வழி மகாவீர் வழின்னு வேணா சொல்லிக்கலாம். அவங்களையும் நம்ம வந்து ஒரு கடவுள் தன்மையை கொடுக்கல. ஏன்னா கடவுள் கூட நம்மளோட பாதையில ஒரு தடையாயிடுவாரு. கடவுள்னா அவங்க சொல்றது அந்த நீ நீ உருவாக்கி வச்சிருக்க கடவுள், அவர் வந்து நம்ம பாதையில ஒரு தடையா மாறிடுவாங்க. எப்ப? நீங்க சரியான புரிதல் இல்லாத இருக்கும்போது. இந்த ஆன்மீகத்துக்குள்ள இது நடக்குது. தியானத்துக்கும் நமக்கும் நடுவுல யாரோ வந்து எதுவுமே செய்ய வேண்டாம். இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க, இது பண்ணா உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு ஒரு பரிகாரம் சொல்லக்கூடிய எந்த இடைத்தரகர்களையும் நாம் நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எவ் அவரவருக்கும் ஒரு மதம்னா அவரவரும் கடவுள் தான்ற தடை அப்ப நமக்கு நீங்கிடும். இந்த கடவுள் ஏன் தடைன்னு சொல்றாங்க அப்படிங்கிறது போக போக உங்களுக்கு புரியும். கடவுள் படைக்கும் போது எல்லார் காதலையும் சொல்லி வச்சாராம், நீ வந்து ஒரு யூனிக்கான ஆள், பிரத்யேகமான ஆள், உனக்கு ஒப்பிடுறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொருத்தரையும் அனுப்புறதா ஒரு கற்பனைன்னு வச்சுப்போமே, அது நிஜமா கூட இருக்கலாம். அப்படிதான் சொல்லி ஒவ்வொருத்தரையும் அனுப்பிச்சிருக்கணும். ஆனா இங்க வந்த பிறகு பிரத்யேகன்றது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்குது. ஏன்னா யூனிக்கா இருக்கணும், நான் மட்டுமே அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஆசை. ஆனா இதுல மத்தவங்களை பிரத்யேகம்னு ஒத்துக்க மாட்டோம். நான் மட்டும் யூனிக்னா எல்லாருக்கும் சந்தோஷம். ஏன்னா அங்க ஆணவம் செயல்படுது. அது நமக்கு விஷத்தை தான் கொடுக்குது. அதுதான் அந்த பிரபஞ்ச அன்பை விரட்டக்கூடிய ஒரு விஷமா மாறுது. எல்லாரும் ஆஹ் பிரத்யேகம், அதாவது எல்லாருமே ஸ்பெஷல்ன்றதை நம்மளால அக்செப்ட் பண்ண முடியல. நீ ஸ்பெஷல்னா ஒத்துக்கிறோம். இதுல இந்த எளிமைத்தன்மைக்கு பாருங்க, நேத்து நம்ம எளிமை கொடியும் பார்த்து பார்த்து பார்த்தோம். இங்க எளிமைத்தன்மைனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் ரொம்ப எளிமையானவன், நான் ஆன்மாவோட ஒரு துகள் மாதிரி அப்படின்னு சொல்றவங்க நம்ம என்ன பதில் சொல்லணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்பப்பா நீ தான் இருக்கிறதுலே பெரிய பக்தன், உன்னே மாதிரி யாருமே கிடையாது அப்படிங்கிற பதில தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஆமாப்பா நீ எளிமையானவன் சொல்லி பாருங்க, அவங்களுக்குள்ள உள்ள ஆணவம் அடி வாங்கும் அப்படிங்கிறாரு. அதாவது இந்த எளிமைன்னு சொல்றது கூட ஒரு வகையில ஆணவமா இருக்கு. உண்மையிலே சாதாரணமா இருக்கிறது தான் உண்மையிலேயே அசாதாரணமான விஷயம். அது அதை வந்து புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் சிக்கலா இருக்கு. சாதாரணமா எல்லாரையும் நினைக்கிறது தான் உண்மையிலேயே அசாதாரணமான விஷயம். நம்மையும் நம்ம பெடஸ்டல்ல வைக்க வேண்டாம், வேற யாரையும் வைக்க வேண்டாம். இதுல உன் நினைவே உனக்கு அந்த நினைவு, அதே நினைவு மத்தவங்களை நீ நினைச்சினா அப்ப கடவுள் தன்மையை உணர்வ அப்படிங்கிறாரு. இது தன்னை போல் பிறரை நினை மாதிரி இருக்கு. நீ ஸ்பெஷல்னா எல்லாருமே ஸ்பெஷல், நீ சாதாரணம்னா எல்லாருமே சாதாரணம். இது அடிக்கடி பத்ரிஜியே சொல்லியிருக்காரு. ஒரு கடவுளை ஒரு உருவமா நீங்க நினைக்கிற வரைக்கும் கடவுளை பத்தி புரிஞ்சு கொள்ளவே முடியாது, பார்க்கவும் முடியாது.
இது இந்த ராமகிருஷ்ணரோட இதுல கூட வாழ்க்கையில நடந்த ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அவர் எல்லா பற்றுதலும் நீங்கும் போது காளின்ற உருவத்தோட பற்றுதல் மட்டும் அவர்கிட்ட நீங்கவே இல்லை. அதை வெளியேற்றுறதுக்கு அவர்கிட்ட ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணதா சொல்லுவாங்க. அந்த காளின்ற உருவத்தை நீ உருவாக்கின உருவத்தை நீயே உன் வாளால வெட்டு, எப்படி என்னோட காளியை நான் வாளால வெட்டுவேன் அப்படின்னு கேட்பாரு. அந்த உருவத்தை உன் மனதால தான் உருவாக்கியிருக்க, உன் மனதாலே வாளையும் உருவாக்கு அப்படிம்பாரு. உன் மனதால வாளை உருவாக்கி அந்த காளின்றத கடைசி அந்த இதையும் வெட்டு. பற்றற்றான் பற்றினை பற்றுக பற்று அறுக்க அப்படிம்பாங்க. அந்த பற்றை கூட நமக்குள்ள அறுக்கணும். ஏன்னா உன்னோட அந்த கற்பனை தான் எல்லாத்துலயும் தடையா இருக்கு. அது ஆரம்பத்திலிருந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு, நீ உருவாக்கின உலகம். அப்பதான் உண்மையான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். பிரகலாதன் கூட சொல்லுவார் இல்லையா, கடவுள் வந்து நிறைய விஷயத்துல அவரை காப்பாத்துவார். அப்ப உன்னை நான் பார்க்க முடியலையேன்னு சொல்லும் போது ஒரு வார்த்தை ரொம்ப அழகா சொல்லுவார், நீ ஏன் என்னை வந்து ஒரு உருவமா, அதாவது நான் என் குன் என் முன்னாடி தோன்றணும்னு நினைக்கிற, உன் கண்ணால பார்க்கக்கூடிய அத்தனை இடத்துலயும் நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் அவருக்கு அதை போய் தன் தந்தைகிட்ட சொல்லக்கூடிய அந்த ஒரு நிலை வரும். அவருமே அதை பார்க்க ஆரம்பிப்பார். தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார், வெறும் வார்த்தை அல்ல. உருவம் வந்து உருவமற்றது, ஆனா எல்லா உருவத்திலையும் இருக்குன்னு அர்த்தம். அப்ப நமக்குள்ள ஒரு ஆச்சரியம் வருமா, ஒரு அதிர்ச்சி கூட வரும். ஏன்னா இவ்வளவு நாள் வச்சிருந்த அந்த புரிதல் வந்து உடைபடுது இல்லையா, அது நமக்கு அது அதிர்ச்சி தான். கூழாங்கல் கூட வைரமா தோன்றலாம், வைரம் கூட கூழாங்கலா தோன்றலாம். எதுல இல்ல அவரு அந்த தன்மை உன்னோடு நீ ஒன்றப்போ அந்த இறைத்தன்மை இருந்தா அந்த தேடுதல் நிற்கப்படும். அப்பதான் உன்னோட தேடுதல் நிற்கும் அப்படிங்கிறார். அந்த தேடுதல் நிற்கும் போது நீ எந்த நிலையில இருப்ப? ஒரு குழந்தை போல கள்ளங்கபடற்று இருக்கும். கடவுள் நம்ம கூட பேசிட்டு தான் இருக்காரு கண்டிப்பா எல்லார் கூடயும். ஆனா அவர் ரொம்ப மெல்லிசா தான் பேசுவாராம். ஏன்னா அவரு நான் இன்டர்ஃபரன்ஸை கடைபிடிக்கிறாரு. அவரோட அந்த மெல்லிய தட்டுதல் இல்ல மெல்லிய ஒலி ஏன் நமக்கு கேட்க மாட்டேங்குதுன்னா நம்மளோட எண்ணங்களோட இரைச்சல் அவ்வளவு அதிகமா இருக்கு. அதனால நம்ம என்ன பண்றோம், இந்த மதம் சரியில்லை அந்த மதத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்த இடத்துல கடவுள் நமக்கு வந்து எந்த விஷயமும் செய்யல, ஒருவேளை அந்த கடவுள் செய்யலாமோ அப்படின்னு இன்னொரு மதத்துக்கு போறவங்களை பத்தி என்ன சொல்றாரு அப்படின்னா, இருள் இருளை தேடுது அப்படிங்கிறார். அது ஒரு நாளும் ஒளியை காண முடியாது. ஒரு இருள் இருளை தேடி போய்கிட்டே இருந்தா என்ன நடக்கும்? ஒளியை கொண்டு வாங்கன்னு முதலே சொன்னார். எப்படிப்பட்ட ஒளி அது? நீ பண்ற கற்பனை ஒரு நாளும் நிஜமாகாது.
நீ கற்பிதமாக வச்சிட்டு இருக்க கடவுள் என்ற ஒரு புரிதல் ஒரு நாள் அது உண்மையா ஆகாது. ஏன்னா நம்ம உருவாக்குறது எல்லாமே உண்மை அல்ல, அது பொய்யோட சேர்ந்தது தான். பொய்யை தான் நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்க முடியும். உண்மையை உருவாக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது அங்கேயே இருக்கு, அது இருப்பு, அது அந்த புரிதல் தான் நமக்கு வேணும் அப்படிங்கிறத அவர் சொல்றார். கடவுளை சரியான முறையில புரிஞ்சு கொள்ள இந்த தம்மபதத்துல சில வரிகளை சொல்லியிருக்காங்க. விழித்திருப்பதே வாழும் வகை. ஏற்கனவே இறந்து விட்டவன் போல மூடன் தூங்கி கிடக்கிறான். குருதான் விழித்திருக்கிறார், நிச்சயமாக நிலைத்திருக்கிறார். கவனித்து இருக்கும் அவர் தெளிவோடு இருக்கிறார். என்ன ஆனந்தம்! விழித்திருப்பதே வாழ்வென்பது தெரிந்திருக்கிறது. என்ன ஆனந்தம் அப்படின்னு அந்த பாடல்ல ஒரு பகுதி இது. விழித்திருப்பது தான் வாழும் வகை. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம வந்து இரவு பகல்னு பிரிச்சிருக்கோம். இரவுல தூங்குறோம், பகல்ல விழித்திருக்கோம்னு நினைக்கிறோம். அது இல்லை அப்படிங்கிறார். நம்மளோட விழித்திருப்பு அது அல்ல. நமக்கு வந்து தூங்கிட்டு தான் இருக்கும். இரவு பகல் மொத்தமும் தூங்கிட்டு தான் இருக்கும். இதுல முக்கியமான ஒரு விஷயம் கூட இருக்கு. நம்ம எப்பெல்லாம் எனக்கு விழிப்புணர்வு வந்துடுச்சு நீ நினைக்கிறியோ, உண்மையிலே அது பெரிய தூக்கமா இருக்கு. நீ விழிப்புணர்வு நான் வந்துருச்சுன்னு நினைக்கிறதே உன்னோட கற்பிதம் அப்படிங்கிறார். அந்த விழிப்புணர்வு வந்துருச்சுன்னு நினைக்கிறோம், ஒரு காலம் விழிப்புணர்வு அடையவே மாட்டான். இது மிகப்பெரிய விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நான் விழித்திருக்கேன் விழித்திருக்கேன் எனக்கு விழிப்புணர்வு வந்துடுச்சு அப்படின்னு நினைக்கிறது கூட உன்னோட கற்பிதமா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு கூடுதல் விழிப்புணர்வு வேணும். ஏன்னா அதை தான் நிறைய பேர் செய்யறாங்க அப்படிங்கிறார். ஏன்னா மூடன் தூங்கி கிடக்கிறான். அவன் வந்து ஒரு அறியாமையில இருக்கான். அறியாமை எப்படிப்பட்ட அறியாமைனா, நான் விழிச்சிருக்கேன்னு நினைக்கிற அறியாமை. ஆனா உண்மையில அவன் தூங்கிட்டு இருக்கான். எப்படிப்பட்ட தூக்கம் அது? இறந்து விட்டவன் போல தூக்கம். யார் அப்ப உண்மையிலே விழிச்சிருக்கா? குருதான் விழிச்சிருக்கார். குருனா யாரு? தனியா எங்கேயோ இருக்கிற குரு ஆசான் அல்ல. உனக்குள்ள இருக்கிற அந்த குறிக்கோள், அந்த தேடுதல் தன்மை விழித்திருக்கா, அதுதான் நிச்சயமா நிலைத்தும் இருக்கும். அப்ப விழிப்புணர்வுன்றது எதை குறிப்பிடுது? கவனித்து இருக்கும் அவர்னு அருமையான வார்த்தை. சாட்சி பாவம். எதையும் நீங்க கவனம், என்ன மாதிரி கவனம்? நீ ஈடுபாட்டோட இல்ல இருக்கிற கவனம் அல்ல. நமக்கு எனக்கு அடிக்கடி தோணும், எதற்காக கொஞ்சம் தள்ளி நின்று பார்க்கணும். சாட்சி பாவம் கொஞ்சம் தள்ளி நின்று தான் பார்க்கணும். இப்போ ஒரு பொருளை நம்ம கண்ணு கிட்ட கொண்டு வந்தோம்னு இங்க கலங்கலா இருக்கும். நம்ம அந்த மாதிரிதான் எல்லாருக்கூடயும் இணைப்போட பிணைப்போட அந்த விஷயத்தை கவனிக்கிறோம். அப்ப அது கலங்கலா தான் தெரியும். எப்ப நமக்கு தெளிவா தெரியும்? நம்ம அதை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கும் போது தான் தெளிவா தெரியும். அந்த சாட்சி பாவம்ன்றது நம்மளை தள்ளி இருக்க சொல்லுது. கவனித்தும் இருக்கும்போது தான் தெளிவாக இருக்கிறாங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாத்தீங்களா? அப்ப விட்னஸ்ல இருக்கும்போது உங்களால தெளிவா தெரியும் தெரியும் தெளிவா தெரிஞ்சாதான் ஆனந்தம்.
கலங்கலா இருக்கும்போது எது உண்மை எது பொய் நமக்கு தெரியல. அது ஏன் காரணம்னா நம்ம அங்க விட்னஸ்ல இல்ல. விட்னஸ்ல இல்லாமே நம்ம விழிப்புணர்வுல இருக்கோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். அதுவும் ஒரு கற்பிதம் தான். அப்ப நம்ம அந்த விழிப்புணர்வு வருது அப்படின்னா நீ தள்ளி நில், சாட்சி பாவமா இரு. உன்னோட செயலுக்கே நீ சாட்சி பாவமா இருக்கணும் முதல்ல, அப்புறம்தான் பிறரோட செயலுக்கு. இந்த சாட்சி பாவம் தான் ஆனந்தத்தை கொடுப்பது. அந்த ஆனந்தம் என்ன ஆனந்தம்னா விழித்திருக்கிறது தான் வாழ்வுன்னு தெரிஞ்சிருக்கான். அதுதான் ஆனந்தம். நம்ம பேரானந்தத்தை பெறுறாங்க, முக்தியில ஒரு முக்தி ஆனந்தம், நிறைய ஆனந்தம்ன்ற வார்த்தையை கேள்விப்படுவோம். கேட்கும்போது நம்ம கூட அந்த ஆனந்தம் கிடைக்காதான்ற ஒரு ஏக்கம் கூட எழும். ஆனா அதற்கான சூத்திரம் ரொம்ப எளிதுதான். பந்தப்படாம இணைப்பு இல்லாம தள்ளி நின்னு பாருன்றாங்க, அவ்வளவுதான். ஏற்கனவே நம்ம படிச்சோம் நிகழ்கணத்துல வாழுங்கன்னு. அந்த நிகழ்கணத்துல வாழும் பொழுதும் கொஞ்சம் தள்ளி நின்னு பார்க்கிற ஒரு உணர்வுல நம்ம வாழ்ந்தோம்னா உண்மையான விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கும். இந்த விழிப்புணர்வு பத்தி நிறைய விஷயங்கள் அவர் சொல்றாரு. நமக்கு இந்த விழிப்புணர்வு வந்துருச்சுன்னு நினைக்கும் போது நம்மளை நம்ம ஏமாற்றிடுறோம் அப்படிங்கிறார். வெறுமன கண்ணை திறக்கிறது விழிப்பல்ல. எந்த கண் திறக்கணும்? ஆல்ரெடி நம்ம அதை கேள்விப்பட்டிருப்போம், மூன்றாம் கண்ணன். மூன்றாம் கண்ணுன்றது தனிப்பட்ட முறையில யாருக்கோ உரியது இல்லையா, ஒரு தனிப்பட்ட ஒருத்தவங்களுக்கு தான் வரும். அப்படி இல்லை, அது அகக்கண்கள். அந்த அகக்கண்கள் திறக்கிற வரைக்கும் உன்னோட நினைப்பு எதுவுமே சரியா இருக்காது. நீ அடைஞ்சிட்டேன்னு நினைக்கிறது எதுவுமே நீ அடைஞ்சிருக்க மாட்ட. சில பேர் சொல்லுவாங்க, தியானத்துக்கு வந்தப்போ ரொம்ப நல்லா இருந்தது, அதுக்கப்புறம் மீண்டும் பழைய நிலைமையே வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதற்கான காரணம் என்னன்னா, ஒரு நம்ம ஒரு சின்ன ஒரு எட்ஜை பார்த்தோன்னே ஒரு பரவசம், இதுதான் போல முடிவுன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி இல்லை. அந்த உண்மையான அகக்கண் முழுசா திறந்ததுன்னா இந்த நம்மளோட கற்பிதம் நின்னு போயிடும். அது மயக்கம்ன்றது புரிஞ்சிடும். அந்த விழிப்படைந்ததாக நினைச்சு கொண்டிருந்தது எல்லாமே உன்னோட கனவு, அது உன்னோட உண்மையான விழிப்படைப்பு கிடையாது. முதல்ல நம்ம ஏத்துக்கொள்ள வேண்டியது முக்கியமா ஏத்துக்கணும்ன்றாங்க, அக்செப்டன்ஸ். எதை அக்செப்டன்ஸ் பண்ணணும்? நீ கனவுலகத்துல தான் இருக்கிறன்றத முதல்ல அக்செப்ட் பண்ணணும். அது நமக்கு எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டம். முதல் சொன்ன மாதிரி நீ யூனிக் இல்ல, நீ யூனிக்னா ஜாலியா இருக்கு, அடுத்தவங்க யூனிக்னா ஏத்துக்கொள்ள கஷ்டமா இருக்கு. அதே போல நீ நித்திரையில இருக்க, எப்பவுமே ஒரு கனவுலகத்துல இருக்கிற, நீ உருவாக்கின பொய்யான மாயையில இருக்கன்னு சொல்லும் பொழுது நம்மளால அதை ஏத்துக்கொள்ள முடியல. நீங்க எப்ப விழிப்புணர்வு உண்மையிலே அடையிறீங்கன்னா அதை முதலில் ஏற்றுக்கொள்ளும் போதுன்றார். பொருளற்ற ஒரு உலகத்துல அதுதான் நிஜம்னு நீ நினைச்சிட்டு இருக்க இல்லையா, அதுதான் உனக்கான தடை. உண்மையான நிஜத்தை மறக்கக்கூடிய திரை அது. அந்த திரையை விளக்கணும்னா விழிப்புணர்வு அடைஞ்சிட்டோன்ற எண்ணத்தை முதல்ல விளக்கணும்.
உன்னை நீ அப்படியே இயல்போட ஏற்றுக்கொள்ளணும். உண்மையிலே இது நான் கனவுல தான் இருக்கேன், இன்னும் எனக்கு புரிதல் வரல அப்படின்ற ஒரு கனவு இருக்கணும். இதற்கு புத்தர்கிட்ட வந்த ஒரு கதை தான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. புத்தர்கிட்ட ஒரு ஒரு சீடர் போய் கேட்பாரு, எனக்கு வந்து எனக்கு இந்த இதை வந்து தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு ஞானம்னா, ஆனா அந்த ஞானத்தை எப்ப அடையிறது, எனக்கு அதை நான் யாருன்றதை காட்டணும், எனக்கு அதை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்பொழுது, நீ இன்னைக்கு போயிட்டு நாளைக்கு வா உனக்கு நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னப்போ அந்த சீடர் சொன்ன வார்த்தை தான் மிக முக்கியமானது. நான் வந்து எப்படி வர முடியும், அதை தானே நான் தேடிட்டு இருக்கேன். என்ன நாளைக்கு நீ வான்னு சொல்றீங்களா, வரப்போறவன் யார், அந்த நான் யார் அப்படின்னு கேட்பாரு. புத்தர் சொல்லுவாரு, ஒருவேளை நான் நாளைக்கு வர்றேன், அப்ப வந்து நான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்லியிருந்தா உங்ககிட்ட நான் பேசியே இருக்க மாட்டேன். எப்ப நான் நானே இல்லையே, என்னதானே நான் தேடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு நான் எப்படி வர முடியும்னு கேட்கிறப்ப அப்ப உன்னோட காலடி நிகழ்ந்துருச்சின்னு அர்த்தம். அப்ப நம்ம அந்த கனவுல இருந்து விழிக்கிறோம்னு அர்த்தம். அதனால இந்த புத்த தம்மபதத்துல மொத்த போதனையே என்ன வரும்? விழித்திரு. நம்ம இதுல கூட வரும் இல்லையா வள்ளலார் இதுல, தனித்திரு, விழித்திரு, பசித்திரு. எவ்வளவு அருமையான வார்த்தைகள். தனிமையில இரு. தனிமைனா தனியா ரூம்ல போய் கதவை சாத்திக்கிறது இல்லை, மொத்த கூட்டத்திலையும் உங்களால தனிமையா இருக்க முடியும். எவ்வளவு பெரிய இரைச்சலையும் நீங்க அமைதியா இருக்க முடியும். அந்த ஒரு தனித்திரு, உன்னோட நீ இருக்க பழகிக்கோ. அப்ப யாரும் உனக்கு தேவையில்லை. தனியா இருக்கிறது நமக்கு ஒரு வேதனையா இருக்கு சில சமயத்துல. ஏன்னா நமக்கு அப்படி ஒரு சார்தல் எல்லார் பேர்லயும் இருக்கு. அந்த சார்பு தன்மை இல்லாம தனித்திரு. யாரையும் விட்டு விலகி ஓட சொல்லல. எதற்காகவும் யார்கிட்டயும் நம்ம ஒரு சார்பு தன்மையில இருப்போம், டிபெண்டன்சில இருப்போம். அது இல்லாம தனித்திரு. நீ ஒரு தனிப்பட்ட மனிதன், உன் இயக்கத்துக்கு நீயே போதும். விழித்திரு. கண்டிப்பா அப்படி இருக்கும் போதுதான் உங்ககிட்ட அந்த விழிப்புணர்வு உண்டாக ஆரம்பிக்கும். அந்த விழிப்புணர்வு இருந்தா பசித்திரு. விழிப்புணர்வு வந்தோன்னா அது இலக்கு முடிந்துடல உனக்கு. அதுக்கப்புறம் இருக்குது உண்மையான பசி, அதாவது உண்மையான அந்த உன்னோட தேடுதலுக்கான உணவு அது கிடைக்குது. அதனால எப்பவுமே பசித்திரு. அந்த அந்த பசி திருப்தி ஆகக்கூடாது. ஏன்னா தேடுதலுக்கு முடிவு இல்லை. அது புதிய புதிய வாசல்கள் நமக்காக திறக்கப்படும் பிரபஞ்சத்துல. அப்ப அந்த பசி தீர் எப்பவுமே இரு. இங்க மொத்த போதனையும் விழித்திருவோட முடிஞ்சிருச்சுன்றார். ஏன் அந்த விழித்திருன்ற நமக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா, நம்மளோட அஸ்திவாரத்தையே ஒரு அசைக்கும் அது. ஏன்னா இது வரைக்கும் கட்டி இருந்த மொத்த ஒரு பில்டிங்கே ஆட்டினா எப்படி இருக்கும் நமக்கு?
நான் இதெல்லாம் இதுதானே கரெக்டுன்னு நினைச்சிருந்தேன், இதுதானே சரின்னு நினைச்சிருந்தேன், அந்த மொத்த அஸ்திவாரத்தையே அசைக்கக்கூடியது. இது வரைக்கும் நம்ம சேர்த்து வச்சிருந்த அந்த அஸ்திவாரத்தை அசைக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய முயற்சி தேவை. சாட்சி பாவம் நம்ம எளிதா சொல்லிடலாம், அது அவ்வளவு எளிதானது கிடையாது. உண்மையிலே உன்னை நீ சாட்சியாக பார்க்கறது ரொம்ப ஒரு கஷ்டமான காரியம். அதுதான் மிகப்பெரிய முயற்சின்றார். அந்த முயற்சி தன்மை நமக்கு வேணும். அப்படி இருந்தாதான் நிகழ்கணத்திலையும் வாழ முடியும். இந்த இடத்துலதான் நமக்கு அந்த கர்மாவோட விடுபடுதல் நடக்குது. நம்ம ஏற்கனவே நிறைய நம்பிக்கைகளை வச்சிருப்போம். அந்த மாதிரி நம்பிக்கைகளை நம்ம சிக்கிக்கிட்டு இருந்தோம்னா விழிப்புணர்வு சாத்தியமே இல்லை அப்படிங்கிறார். ஏன்னா நம்ம வந்து இங்க இருக்கிற உலகத்தை க ஒரு கற்பனையில கொண்டு வர மாதிரி கடவுளுக்கு கூட ஒரு கற்பனையை கொடுக்குறோமா. இது ஒரு வேடிக்கையா கூட சொல்றாரு. கடவுள் வந்து மனிதனும் சந்திக்கும் போது கடவுள் சொல்றார், ஆ என்னை கிரியேட் பண்ணவனே அப்படின்னு கூப்பிடுவாராம். மனிதன் கூப்பிடுவானா, நீ என்னோட கிரியேட்டர், நீ தான் என்ன படைச்சேன்னுவானா. மொத்தத்துல யார் யாரை படைச்சா? ஏன்னா நம்ம வந்து கடவுளை கற்பித்திருக்கோம் அப்படிங்கிறார், ஒரு கற்பனையா உருவாக்கியிருக்கோம். நம்ம வாழ்வே கனவுன்னு தெரியாம கடவுளுக்கு கூட ஒரு கற்பனையா நம்ம வந்து உருவம் மட்டும் இல்லை, நம்மளோட கருத்துக்கள் கூட எதையுமே நம்ம கற்பனையில வந்து அடக்க முடியாது. அது கற்பனையை தாண்டியது. அந்த கற்பிதத்தை கொடுக்காதீங்க. கடவுள் தன்னை போல் மனிதனை படைச்சான்னு நிறைய இது புத்தகங்கள்ல எழுதிய எழுதப்பட்டிருக்கு. ஆனா உண்மையிலே மனிதன் தன்னை போலதான் கடவுளை படைச்சிருக்கான். அதனாலதான் தன்னை போலே உணர்வுகளை கூட கொடுப்பான். அந்த கடவுளுக்கு கோவம் வந்துருச்சு, அந்த கடவுளுக்கு இதை பார்த்தோன்னா பொறாம வந்துருச்சு, அதற்காக கோச்சிட்டு போயிருச்சு, கோவம் வந்துடுச்சு, எல்லாத்தையும் தன்னோட உணர்வுகள் எல்லாத்தையும் அது மேல திணிப்பான். ஏன்னா அவன் தான் அந்த கடவுளை படைச்சிருக்கான். உண்மையான கடவுளை அறிந்தது யார்? உண்மையான கடவுள் தன்மை உணர்ந்தா அது உன்னோட ஒன்றின தன்மையின் போது பேசுறதுக்கு அங்க ஆள் இருக்காதே. அதுதான் கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்ன்னுவாங்க. பேசுறதுக்கு எங்க நீயே இருக்க மாட்டியே, நீயே இல்லைன்னா சச்சரவு எதுக்குன்னு கேட்டாரு. நீயே இல்லைன்னா அங்க கடவுள் எங்க? அது கரைந்து விட்ட நிலை. அந்த இடத்துலதான் நம்ம வந்து புரிந்து கொள்ள மறுக்கிறோம். நம்ம வந்து கடவுளை படைக்கிறோம், நம்ம நிறைய விஷயங்களை சொல்றோம். அது மாயை, மாயையைத்தான் படைக்குது. அந்த விஷயம்தான் நடக்குது இங்க. நம்ம உருவாக்குறது உண்மை அல்லன்னு எப்ப நம்ம வந்து ஏத்துக்கொள்கிறோமோ அப்பொழுதுதான் அதுல இருந்து விடுபட முடியும். அது முதலடி. உண்மையிலே பதம் போது நம்ம காலடின்னு படிச்சோம், அது முதல் அடிதான். அந்த முதலடியை வச்சா மட்டும்தான் உண்மையான விழிப்புணர்வு உங்களுக்குள்ள வரும். அப்ப கடவுளும் நீயும் வேறல்ல அப்படிங்கிற முழுமையான விழிப்புணர்வு உனக்கு வரும். அந்த வேறல்லன்ற தன்மை தான் ஒன்னஸ்ன்றோம். கடவுளும் நீயும் வேறல்லன்னா அடுத்தவனும் நீயும் வேறல்லன்றதும் புரிஞ்சு போயிடும். அப்ப அங்க உணர்வுகளுக்கான வேலை என்ன? அங்க என்ன பிரச்சனை? அங்க என்ன வாழ்க்கையில கஷ்டம்? எல்லாமே அங்க அடிபட்டு போதே. நீயே நீ உன்னை அடிச்சுக்க முடியுமா? நீயே உன்னை ஏமாத்திக்க முடியுமா? யார் யாரை ஏமாத்துறது?
யார் யாருக்கு கஷ்டம் கொடுக்கறது? கடவுளும் நீயும் வேற இல்லைன்னா அடுத்தவங்களும் நீயும் வேறையா? அந்த விழிப்புணர்வு நமக்குள்ள வரணும்னா நிறைய சூத்திரங்களை அவர் சொல்றாரு. இந்த பாடல்ல பகுதி பாடல் தான் உங்க கூட பகிர்ந்து கொண்டேன். மீண்டும் இந்த பாடல்ல உள்ள வரிகளை சொல்லி அதனோட பொருட்களை இனி வரக்கூடிய எபிசோட்ஸ்ல பார்ப்போம். இன்னைக்கான வாய்ப்பு கொடுத்த பிஎம்சி சேனலுக்கு நன்றி மாஸ்டர்ஸ். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா கண்டிப்பா கேளுங்க. நன்றி, வணக்கம்.